வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் வடபெருங்கோயிலுடையான் சன்னதியில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. இதையொட்டி கொடிப்பட்டம் மாட வீதிகள் வழியாக சுற்றி வந்து கோயிலுக்கு கொண்டுவரப்பட்டது. அங்கு சிறப்பு பூஜைகள் செய்து கோபி பட்டர் கொடிப்பட்டம் ஏற்றினார். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய வடபத்திர சயனர் ஸ்ரீதேவி பூமாதேவியை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகம் செய்திருந்தது. தஞ்சாவூர் பொது சுகாதாரத்துறை சார்பில் மூன்றாவது சர்வதேச பொது சுகாதாரத்துறை மாநாடு நடைபெற்றது. இதில் சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு மாநாட்டு மலரை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
கடந்த ஆண்டு மொத்தத்தில் இந்தியா முழுக்க 72ங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் கடந்த ஆண்டு வரை நாம் 55 என்கின்ற வகையில் கட்டுக்குள் இருந்தது. அது ஓராண்டுக்குள் அது 55 என்பது 44 குறைந்திருக்கிறது, 9% குறைந்திருக்கிறது. ஒரே ஆண்டில் 9% குறைந்திருப்பது என்பது இந்த ஆண்டு தான் ஒரு மகத்தான சாதனை இந்திய அளவில். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் முழுமையாக மகப்பேறு இல்லாத மாவட்டமாக விழுப்புரம் அறிவிக்கப்பட்டு விருதுநகர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மிக சிறப்பான வகையில் மகப்பேறு இறப்பில்லாத மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட பொன்னமராவதி பகுதியில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 24 மணி நேரத்தில் 5 சுகப்பிரசவங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. பொது சுகாதாரத்துறையின் மிக சிறந்த செயல்பாட்டிற்கு அதுவே ஒரு உதாரணம்.
ஆனா இந்த துறையில செவிலியர் வந்து ஒருத்தவங்க என்னன்னா ஒரே ஊசியை வந்து மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்திருக்காங்க. மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. எந்த அளவுக்கு விழிப்புணர்வு?
இல்ல, அது அதான் இப்ப அதை கண்டறிந்து ஒருத்தர் வீடியோ மூலியமா அந்த செய்தி தெரிஞ்ச உடனே இப்ப அவங்களை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மற்றவர்களுக்கு பாடமாக இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் தான். மருந்துகளோ மருத்துவ உபகரணங்களோ தட்டுப்பாடு இல்லை, போதுமான அளவுக்கு எல்லா இடத்திலும் வைக்கப்பட்டிருக்கிறது. TNMSC என்கின்ற நிர்வாகம் அதாவது எல்லா மருந்தையும் கோடிக்கணக்கில் கையிருப்பு வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த வேர் ஹவுஸ், ட்ரக் வேர் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து கிடங்குகள் இருக்கிறது. ஒரு 6 மாவட்டங்களில் இல்லாமல் இருந்தது. இந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வழிகாட்டுதலோடு ஒரு 30 கோடி ரூபாய் தந்து அந்த இல்லாத மாவட்டங்களிலும் ட்ரக் வேர் ஹவுஸ் கட்டி கொண்டிருக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த காரணம்பேட்டை கூப்பிடு பிள்ளையார் கோயிலில் வடமாநில குடும்பத்தினர் சார்பில் நவராத்திரி விழா ஆண்டுதோறும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு நவராத்திரி விழாவை ஒட்டி துர்கா சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. முன்னதாக கோவை அடுத்த சூலூரிலிருந்து தீர்த்த கலசங்கள் எடுத்து வந்த வட மாநில குடும்பத்தினர் அதை காரணம்பேட்டை பிள்ளையார் கோயிலில் வைத்து வழிபட்டனர். அங்குள்ள பெருமாள் கோயிலில் வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட தீர்த்த கலசங்களுடன் செண்டை மேளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்ற வட மாநிலத்தினர் துர்கா சிலை வளாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து நவராத்திரியின் 9 நாட்களும் 9 தேவிகளுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். மூடப்பட்ட துர்கா தேவியின் சிலையின் திரையை விஜயதசமி அன்று அகற்றப்பட்டு சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து சிலை விசர்சனம் செய்யப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
அரசு கைவினைப் பொருட்கள் சேவை மையம் பெட்கிராட் நிறுவனம் சார்பில் மத்திய அரசு ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் இலவச சணல் பை தயாரிப்பு பயிற்சி துவக்க விழா மதுரையில் நடைபெற்றது. பெட்கிராட் பொதுச் செயலாளர் அங்குசாமி வரவேற்றார். நிர்வாக இயக்குநர் சுப்புராம் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் கிருஷ்ணவேணி, சாராள் ரூபி முன்னிலை வகித்தனர். தூய்மை இந்தியாவை வலியுறுத்தி ஊர்வலம் மற்றும் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. தெருக்களை சுத்தம் செய்தனர். அரசு கைவினைப் பொருட்கள் சேவை மைய நாகர்கோயில் உதவி இயக்குநர் ரூப் சந்தர் பேசினார்.
Dreamed of an India which was not only free but also clean and developed. Mahatma Gandhi secured freedom for Mother India. Now it is our duty to serve Mother India by keeping this pledge that I will remain committed towards cleanliness and devote. Jute craft பொறுத்தவரை மிக ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. மதுரையை விட்டாக்கா நேராக நீங்கள் வந்து வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம் போகணும். அதையும் தாண்டியாச்சுன்னா பங்களாதேஷ் போகணும்.
ஸோ இதையெல்லாம் தாண்டி மதுரை வந்து ஒரு ஹப், சிவகாசினா பட்டாசுங்கிற மாதிரி மதுரை வந்து ஜூட் ஹப் ஒன்று உருவாக்கணும். இதை நோக்கிய ஒரு பயணம் தான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ். இது ஜூட், இது என்ன செய்ய போறோம், what next, why and how. Sir நிறைய கேள்விகள் கேட்டாரு. What next, next என்ன பண்ண போறோம், ஃபாலோ பண்ண போறோமான்னு சொன்னாங்க. அப்புறம் மேடம் சொன்னாங்க, நம்ம பிரஜிஷா மேடம் ஒரு 10 பேர் நீங்க செய்வீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து நீங்க 30க்கு 30 பேர் நீங்க செய்வீங்கிற நம்பிக்கை, பாக்கி 20 பேரு அப்படியே போயிட மாட்டீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உங்க மேல இருக்கு. நீங்கள் செய்வீர்களா? இதான் கேள்வி. 10 பேர் தான் சொன்னீங்க. சரி, உங்க மேல முழு முழு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை வந்து வீண் போகாது, அது வான் வான் போகணும். அதாவது வானளவ அந்த நம்பிக்கை வளரணும். Jute craft, not only jute craft, any handicraft is a gold mine. Sir gold mine பத்தி சொன்ன பிறகு நான் சொல்றேன், jute also a gold mine தான். தெரியல நமக்கு, அதன் அருமை தெரியவில்லை.
அலுவலர் பிரத்யக்ஷா உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்தும் வழிமுறைகள் பற்றி விளக்கினார். மானியத்துடன் வங்கிக் கடன் பெறுவது குறித்து கதர் கிராம ஆணைய உதவி இயக்குநர் ரகுமான் கலிஃபர், மாவட்ட தொழில் மைய துணை இயக்குநர் ஜெயா பேசினர். மதுரை சரஸ்வதி நாராயணன் கல்லூரி முதல்வர் கண்ணன், பூம்புகார் மேலாளர் சோலைராஜ், பயிற்சியாளர் சரஸ்வதி பங்கேற்றனர். ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் நன்றி கூறினார்.
200 வெரைட்டிஸ் போட்டுட்டு இருக்கோம். மாப்பிள்ளை சம்பா, கைக்குத்தல் அரிசி, காட்டுக்குத்தல் அரிசி, காட்டு யானம், மூங்கில் அரிசி, கல்லடிச்சான் சம்பா.
இது மோரா?
ஆமாம் சார். நான் இன்னைக்கு மட்டும் கருப்பு கவுனி sir, day one special sir.
இது வெறும் இது
கருப்பு, ஆமாம், கருப்பு கவுனி கேன்சர் மெடிசன் சார்.
டெய்லி டெய்லி ஒன்று.
மாப்பிள்ளை சம்பா மூட்டு வலி மருந்து சார். மூங்கில் அரிசி சார்.
அவன் யாரும் ஆஸ்பத்திரிக்கா வருவானா?
சார் எங்கள் கிட்ட ஒரு 300 கஸ்டமர் சார்.
கோவை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வந்தார். இன்று அதிகாலையில் சூலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது திடீரென சூலூர் அரசு மருத்துவமனைக்கு சென்ற அமைச்சர் மருத்துவமனையின் செயல்பாடுகளை ஆய்வு செய்தார். புற நோயாளிகள் பிரிவு மற்றும் உள்நோயாளிகள் பிரிவை பார்வையிட்டு நோயாளிகளிடம் நேரடியாக பேசி அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுடன் கலந்துரையாடி மருத்துவமனையில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். மருத்துவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக எழுந்த பிரச்சினையை உடனடியாக தீர்க்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். ஆய்வுக்கு முன்னர் அமைச்சர் சூலூர் பகுதியில் உள்ள சாலையோர தள்ளுவண்டி கடைக்கு சென்று கூழ் குடித்தார். அப்போது பொதுமக்களுடன் இயல்பாக பேசிய அவர் கடைக்காரரிடம் கூழ் தயாரிக்கும் முறைகள் குறித்து கேட்டறிந்தார். தினமும் காலை வேளையில் சிறுதானியங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கூழ் குடித்து வந்தால் மூட்டு வலி, சர்க்கரை நோய் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படும் என தெரிவித்த கடைக்காரர் தினமும் சிறுதானியங்களால் தயாரிக்கப்படும் கூழ் அருந்துமாறு அமைச்சருக்கும் அட்வைஸ் செய்தார். இந்த வீடியோவை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றியுள்ளார்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர், கெங்கவல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. பந்தல் அமைத்து பூசணிக்காயை விளைவிக்கின்றனர். இந்த கொடி வகை காய்க்கு அதிக உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து தேவையில்லை. சாண ஏறு இட்டு வந்தாலே போதும், கொடியும் காயும் நன்றாக வளரும். தற்போது ஆயுத பூஜைக்காக பூசணி அறுவடை செய்யும் பணிகளில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். வழக்கத்தை விட இந்த ஆண்டு விளைச்சல் குறைந்துள்ளதால் விவசாயிகள் கவலையடைந்தனர். அதிக வெயில், மழையின்மை போன்ற காலநிலை மாற்றத்தால் மகசூல் குறைந்ததாக விவசாயிகள் கூறினர்.
ஆயுத பூஜைக்காக பரங்கிக்காய் சாகுபடி பண்ணியிருக்கேன். ஏக்கருக்கு வந்து 20 டன் கிடைக்கும். இந்த 2.5 ஏக்கர் பயிர் பண்ணிருக்கேன். அந்த இந்த வருஷம் வந்து பருவநிலை மாற்ற காரணமாக வெயில் மழை சரியாக இது இல்லாதனால ஏக்கருக்கு 10 டன் கூட கிடைக்கும்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வனத்திலிருந்து வெளியேறி ஊருக்குள் வரும் காட்டு யானைகள் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. ஊருக்குள் வரும் காட்டு யானைகள் குடியிருப்புகளை சேதப்படுத்துவது, பயிர்களை சேதப்படுத்துவது, மனிதர்களை தாக்குவது என தொடர்கிறது. கடந்த வாரம் ஒருவரை புல்லட் என்ற பெயர் கொண்ட காட்டு யானை தாக்கியது. தொடர்ந்து கிராமங்களை ஒட்டி முகாமிடும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். கும்கி யானைகள் விஜய் மற்றும் வசீம் வரவழைக்கப்பட்டு காட்டு யானைகளை விரட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று இரவு ஊருக்குள் வந்த புல்லட் யானை சேரங்கோடு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சத்துணவு கூட கதவு மற்றும் ஜன்னல்களை உடைத்து சேதப்படுத்தியது. அரிசி மூட்டைகளை தூக்கிச் செல்ல முற்பட்டது. சத்தம் கேட்டு அருகில் உள்ள மக்கள் காட்டு யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். அங்கு வந்த வனத்துறையினர் புல்லட் யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இரண்டு கும்கி யானைகள் பள்ளிக்கு அருகே இருந்த நிலையில் அந்த யானைகளுக்கு டிமிக்கி கொடுத்த புல்லட் சத்துணவு கூடத்தை இடித்துள்ளது. மூன்றாவது முறையாக இதே சத்துணவு கூடத்தை புல்லட் யானை உடைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. யானையை காட்டுக்குள் விரட்டும் பணி மும்முரமாக நடக்கிறது. திருவாரூர் மாவட்டம் வெள்ளக்குடி கிராமத்தில் ONGCயின் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் 35 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்து வெளியேறும் கழிவு நீரால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். தங்களது வாழ்வாதாரம் கருதி ONGC நிர்வாகம் மாற்று இடம் தர வேண்டும் என கேட்டு பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். இதுகுறித்து கலெக்டருக்கும் மனு அளித்தனர். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே கோரிக்கையை வலியுறுத்தி இன்று ONGC அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். அவர்களுடன் போலீசார் மற்றும் ONGC அதிகாரிகள் பேச்சுவார்த்தையை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். அதைத் தொடர்ந்து முற்றுகை போராட்டத்தை கைவிட்டனர்.
அது பிரசண்ட பார்த்து கேட்கலாம். குடிக்க நிம்மதியான தண்ணியா அது என்னன்னு தெரியல. அது உங்க பிரசிடண்ட் இருந்தாருன்னா சரியா? சரி, அது என்னங்கிறது நம்ம இப்ப பேசிடுவோம்.